லெட்டரை படிச்சு பார்த்த பிள்ளை பெருமான் என்ன நினைச்சா தெரியுமா? உலக மக்களுக்கெல்லாம் பசிப்பிணி தீர்க்கிறோம், நம்ம திருவருட்பாவை அச்சிடுவதற்காக ஒருவர் இவ்வாறு உண்ணாவிரதம் இருப்பதா அப்படின்னு சொல்லி உடனே அவர் அந்த திருவருட்பா நூலை அனுப்பி வைக்கிறார். அப்ப அதுல ஒரு வாசகம் எழுதினார், ஐயா இந்த நூல் தங்கள் அச்சிடப்படும் வரை நானும் இனி ஒருவேளைதான் உண்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்து விட்டார். உடனே தானே அந்த வேங்கட முதலியார் அந்த நூலை அச்சிடுகிறார். எப்படி அச்சிடுகிறார் தெரியுமா? அதுதான் திருவருட் பிரகாச வள்ளலார் என்னும் மாஸ்ரீ ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் இயற்றிய திருவருட்பா முதற் பதிப்பு அச்சிடப்பட்டது அப்படின்னார். அவரு கொடுத்ததுதான் இந்த திருவருட் பிரகாச வள்ளலார் என்ற நாமம். இவ்வாறாக நம்முடைய வள்ளல் பெருமான் நம்மளை எவ்வளவோ நம்ம ஐயா வைகுண்டார் நமக்கு இந்த மார்புச்சிலை அளிப்பதற்கு வழிபண்ணி தந்தவர் நம்முடைய ஐயா வைகுண்டார். நம்ம இன்னும் நகையெல்லாம் போட்டுட்டு ஜம்மென்று இருப்பதற்கு காரணம் நம்முடைய ஐயா வைகுண்டார். தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்த்தவர் நம்முடைய ஐயா வைகுண்டார். அன்று நம்ம தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்தோம், நம்மளை சான்றோர்குல மக்களாக்கியவர் நம்முடைய ஐயா வைகுண்டார் என்பது போல நம்முடைய உலகத்தை உய்வைக்க வந்த வள்ளல் என்று திருமுருக கிருபானந்தா வாரியாரால் வழங்கப்பட்டவர் தான் நம்முடைய வள்ளல் பெருமானாகிய அந்த பிள்ளை பெருமான். பெரியவர்களை, ஆக நம்ம அதாவது இந்த எத்தனையோ மகான்கள் திருமுருக கிருபானந்த வாரியார் ஐயா சொல்லியிருக்காங்க, எத்தனையோ பெரியவர்கள் வந்தார்கள், கல்லாது ஓதாது உணர்ந்தவர் இந்த பிள்ளை பெருமான், மக்களை எத்தனையோ நல்வழிப்படுத்தி வந்த பிள்ளை பெருமான் என்று புகழ்ச்சியாக பாடியுள்ளார் பெரியவர்களே. அப்படிப்பட்ட நம்முடைய வள்ளல் பெருமான் அதாவது 1874ஆம் ஆண்டு ஒரு தைப்பூச திருநாள் சன்னதிக்கு போயிட்டு வந்தார். ஈசனிடம் ஆலயத்துக்கு போய் சாமி விட்டு வந்தார். தைப்பூச அன்று 12 மணி இருக்கும். ஓடி சென்றார். சித்தி வளாகத்தில் தனக்கென்று அமைத்த அந்த அறைக்குள் சென்றார். அறையை சாத்தி கொண்டார். 2.5 நாழிகைக்குள் இறைவனோடு ஐக்கியமாகிவிட்டார். பெரியவர்களே, இறைவனோடு ஐக்கியமாகிவிட்டார். அவர் தன்னுடைய உடம்பை மண்ணுக்கோ நெருப்புக்கோ இரையாக்கவில்லை, இறைவனோடு ஐக்கியமாக்கிக் கொண்டார். அந்த மணிவாசக பெருமானாகி அந்த மாணிக்க வாசக பெருமான் சிற்சபைக்கு சென்றார். சிதம்பரம் நடராஜரோடு அவர் ஆலயத்திற்குள் சென்று அவரோடு எவ்வாறு ஐக்கியமானார்களோ அதே போன்று நம்முடைய பிள்ளை பெருமானாகிய வள்ளல் பெருமான் இறைவனோடு இரண்டர கலந்து விட்டார். பெரியவர்களே, அவர் வழி நாமும் வாழ்வோம். அவர் நமக்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம், அதாவது மண்முறை கண்ட வாசகம், 6 திருமுறைகள், திருவருட்பா எல்லாம் தந்திருக்காங்க. அவர் வழி அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின்படி நாமும் ஏழை மக்களுக்கு, பசியில் வந்த மக்களுக்கு பசியை தீர்த்து நம்முடைய பேரு நம்ம அவரு பேரின்ப வீட்டுக்கு செல்வது இரண்டாவது கதை. மக்களை நம்மால் இயன்றவரை நம்ம மக்களின் பசிப்பினை தீர்த்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின்படி வாழ்வோம். அது மட்டும் செய்யல, கணவன் இறந்தால் பெண்கள் தாலியை கழட்ட வேண்டாம் என்று பெண்களுக்கு புதுமை தந்தவர் நம்முடைய பிள்ளை பெருமான் ஆகிய வள்ளல் பெருமான் என்று கூறி எனக்கு ஐயா திருவருட் பிரகாச வள்ளலார் அவர்களை பற்றி பேச வாய்ப்பளித்த நம் ஊர் அறங்காவலர் பெருமக்களுக்கும் நம்முடைய ஊர் பொதுமக்களுக்கும் இங்கே கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை பக்தகோடி பெருமக்களுக்கும் என் நன்றியை உரித்தாக்கி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.